என்னோட பெயர் திவ்யா. நாங்கள் திருப்பூர் மாவட்ட திருநங்கைகள். எப்பயும் விட இந்த வருடம் வந்து கோடை வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாக இருக்கிறனால மக்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறோம். அதனால திருப்பூர் மாவட்ட திருநங்கைகள் எல்லாருமே இணைந்து நாங்கள் வந்து இந்த நீர்மோர் பந்தலை இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணணும். அதிகமாக வெயில் இருக்கிறனால எல்லாருமே சிரமத்துக்கு ஆளாகிறனால தொடர்ந்து நாங்கள் எங்களால் முடிஞ்சது ஒரு 5 நாள் அல்லது ஒரு 7 நாள் எங்களால் முடிந்த அளவிற்கு நாங்கள் இதை கொண்டுட்டு போகலான் இருக்கோம். கோடை வெயிலில் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கணும். ரொம்ப வெயில் உச்சத்தில் இருக்கிற நேரம் வெளியில் வராமல் தன்னை கொஞ்சம் பாதுகாத்துக்கிறணும். அப்புறம் நம்ம வந்து எல்லாம் மனிதர்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து ஏதாவது உதவினா நம்ம கேட்டுக்குவோம். வெயில் நேரங்களில் வாயிலா ஜீவன்களுக்கு வீட்டில் நீங்கள் வந்து கால்நடைகளுக்கும் வளர்ப்பு பிராணிகளுக்கும் நீங்கள் வந்து வீட்டில் வந்து தண்ணீர் வச்சு பராமரிக்கணுங்கிறத அன்போடு கேட்டுக்கிறோம். நிச்சயமாக வந்து வர.